யாழ்ப்பாணம் உட்பட நாட்டின் முக்கிய கால்பந்து கழகங்களுக்கு தடை. வரி வருமானத்தை முதல் ஆளாக தாக்கல் செய்த ஜனாதிபதி. யாழ் இந்திய துணை தூதரக ஸ்தானிகரை சந்தித்த வடமாகாணத்தின் புதிய தலைமை செயலாளர். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை விரைவில் நிறுவுவோம், பிரதி அமைச்சர். நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. கைது செய்யப்பட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மட்டக்களப்பு வவுணதீவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் படுகாயம். நெருப்புடன் விளையாட வேண்டாம், அமெரிக்காவிற்கு சீனா கடும் எச்சரிக்கை. கொழும்பு மாநகர சபை ஆட்சி அமைப்பு, மொட்டு கட்சியின் அதிரடி அறிவிப்பு. யாழ் கொழும்பு விமான சேவை குறித்து வெளியான தகவல். கனடாவில் பற்றி எரியும் காட்டுத்தீ, 3 மாகாணங்களில் உள்ள மக்கள் வெளியேற்றம். ஒன்டாரியோவில் அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கான கட்டணங்கள் நீக்கம். யாழ் இந்திய துணை தூதரக ஸ்தானிகர் சாய் முரளிக்கும் வடமாகாணத்தின் புதிய தலைமை செயலாளராக நியமிக்கப்பட்ட தனுஜா முருகேசனுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது யாழில் உள்ள இந்திய துணை தூதரகத்தில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது இந்தியாவின் ஆதரவுடன் நடைபெறும் வீடமைப்பு, எரிசக்தி, சுகாதாரம், கல்வி மற்றும் வாழ்வாதார திட்டங்கள் பரிசீலித்ததுடன் வர்த்தகம், வணிகம் மற்றும் திறனறிவு மேம்பாடு ஆகிய துறைகளில் ஒத்துழைப்பை விரிவுபடுத்தும் வழிகளையும் கலந்துரையாடினர். அத்தோடு நடந்து கொண்டிருக்கும் திட்டங்களை சீராக செயல்படுத்துவதற்கும் வடக்கு மாகாணத்தின் வளர்ச்சி முன்னுரிமைகளுக்கான புதிய துறைகளை ஆராயும் பணி குறித்த செயல்பாடுகளையும் இரு தரப்பினரும் உறுதிப்படுத்தினர். கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை விரைவில் நிறுவுவோம் என புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகார பிரதி அமைச்சர் கமகேந்திர திசநாயக்க தெரிவித்துள்ளார். எதிர்வரும் நாட்களில் கொழும்பு மாநகர சபையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை நிறுவும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். முற்போக்கான அடிப்படையில் செயல்படும் அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் என்பவற்றை பிரதிநிதித்துவம் செய்யும் உறுப்பினர்கள் ஆதரவளிக்க உள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசியல் நோக்கங்களை புறந்தள்ளி இவர்கள் ஆதரவளிப்பதாக தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்றங்கள் அடிமட்ட அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளும் நிறுவனங்கள் என்ற காரணத்தினால் ஏனைய கட்சிகள் பொதுவாக பயணத்தை மேற்கொள்ள இணைந்து கொள்ளும் என நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கே மக்கள் ஆணை வழங்கியுள்ளார் எனவும் இந்த ஆணையை மீறி எதிர்க்கட்சிகள் கூட்டிணைந்து ஆட்சி அமைப்பது பண்புகளுக்கு முரணானது என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
தற்போது பல்வேறு வகையான காய்ச்சல் பரவி வருகின்றமையால் உரிய வைத்திய ஆலோசனைகளை பெறுவது அவசியம் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் வைத்தியர் பிரசீலா சமரவீர குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தலைவலி, கை மற்றும் கால்வலி, காய்ச்சல் என்பன ஏற்பட்டால் உடனே உரிய வைத்தியரை நாடுமாறும் அவர் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் சிறுவர்களிடையே டெங்கு, சிக்கன் குனியா மற்றும் இன்ஃபுளுன்சா ஆகிய நோய் தாக்கம் அதிகரித்து வருவதாக சுகாதார தரப்பு தெரிவித்துள்ளது. இதனால் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் 23,300 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். சிக்கன் குனியா வைரஸ் தொற்றாளர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளதுடன் சுமார் 16 வருடங்களுக்கு பின்னர் இந்த அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிக்கன் குனியா வைரஸ் தொற்றுக்கு உள்ளானவர்களில் அதிகமானோர் கொழும்பு மற்றும் கம்பகா மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கர்ப்பிணி தாயொருவருக்கு சிக்கன் குனியா வைரஸ் தொற்று ஏற்படும் இடத்து அது அவரது குழந்தைக்கும் தொற்றக்கூடிய அபாயம் உள்ளதாக சீமாட்டி ரிஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். ஊழல் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட தலவாக்கலை லிந்துலை நகர சபையின் முன்னாள் தலைவர் அசோக சேபாலவை எதிர்வரும் 11ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மால இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். தலவாக்கலை லிந்துலை நகர சபையின் முன்னாள் தலைவர் அசோக சேபால கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவால் அவர் கைது செய்யப்பட்டார். குறித்த நகர சபைக்கு சொந்தமான வர்த்தக நிலையம் ஒன்றை குத்தகைக்கு வழங்கும் ஏலத்தின் போது அரசாங்கத்திற்கு இழப்பு ஏற்படுத்தியமை தொடர்பிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏல சட்டத்தின் போது அதிக விலைக்கு ஏலம் கேட்டவருக்கு பதிலாக குறைந்த விலைக்கு ஏலம் கேட்டவருக்கு சம்பந்தப்பட்ட வர்த்தக நிலையம் வழங்கியது. ஏல சட்டத்தின் போது அதிக விலைக்கு ஏலம் கேட்டவருக்கு பதிலாக குறைந்த விலைக்கு ஏலம் கேட்டவருக்கு சம்பந்தப்பட்ட வர்த்தக நிலையம் வழங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு 2.38 மில்லியன் ரூபாய் இழப்பை ஏற்படுத்திய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வவுணதீவு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கன்னங்கூடாவில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். இருவருக்கு இடையே நடைபெற்ற வாய்த்தர்க்கம் கலகலப்பாக மாறிய நிலையில் அது துப்பாக்கிச் சூடாக மாறியுள்ளது. கன்னங்குடா கண்ணகியம்மன் ஆலய வீதியில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கி சூட்டில் ப. சதீஷ்குமார் எனும் 36 வயதுடைய ஒருவர் காயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டுவரப்பட்டுள்ளார். நீர் விநியோகம் தொடர்பாக இருவரிடையே ஏற்பட்ட மோதலின் போது வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நாட்டு துப்பாக்கியால் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பில் துப்பாக்கி போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளதுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வவுணதீவு போலீசார் தெரிவித்தனர். தாய்வான் பிரச்சினை சீனாவின் உள்நாட்டு விவகாரமாகும். அதில் அமெரிக்கா தலையிடுவது சரியில்லை. நெருப்புடன் அமெரிக்கா விளையாடக்கூடாது என்று சீனா அமெரிக்காவை எச்சரித்துள்ளது. சிங்கப்பூரில் நடைபெற்ற சாங்ரிலா உரையாடலில் அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பீட் ஹெக்ஸெத் ஆற்றிய உரைக்கு பதிலளிக்கும் வகையிலேயே சீனா இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இந்த மாநாட்டில் உரையாற்றிய அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் ஆசிய வல்லரசு பிராந்தியங்களுக்கு சீனா அச்சுறுத்தல் என்றும் ஆசியாவின் அதிகார சமநிலையை மாற்ற ராணுவ நடவடிக்கைகளுக்கு நம்பகத்தன்மையுடன் தயாராகி வருவதாகவும் தாய்வான் மீது படையெடுப்பதற்கான ஒத்திகைகளை சீனா முன்னெடுப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு விரைவாக கண்டனத்தை வெளியிட்ட சீன விவகார அமைச்சு சீனாவை கட்டுப்படுத்த தாய்வான் பிரச்சினைகளை ஒரு பேரம் பேசும் பொருளாக பயன்படுத்தலாம் என அமெரிக்கா மாயைகளை வளர்த்துக் கொள்ள எண்ணலாகாது, அத்துடன் நெருப்புடன் விளையாடவும் கூடாதென்றுள்ளது. அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் அவதூறான குற்றச்சாட்டுகளால் சீனாவை இழிவுபடுத்தியுள்ளதாகவும் பனிப்போர் மனநிலையை ஊக்குவிப்பதாகவும் பீஜிங் குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கான ஆதரவு தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அதிரடி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்காக தேசிய மக்கள் சக்திக்கு எதிரான கட்சிகளின் கூட்டணியால் அமைக்கப்பட்ட அரசாங்கத்திற்கு தேவையான ஆதரவை வழங்குவதாக பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிலைநாட்டுவது தொடர்பாக கொழும்பு மாநகர சபையின் அதிகார எல்லைக்குள் வசிக்கும் பெரும்பான்மையான மக்கள் தற்போதைய அரசாங்கத்திற்கு தங்கள் சம்மதத்தை தெரிவிக்கவில்லை என்று தெரிகிறது. கொழும்பு மாநகர சபை மக்கள் திசை காட்டியை நிராகரிக்கும் சூழ்நிலையில் திசை காட்டியை எதிர்க்கும் கட்சிகளின் கூட்டணியால் அமைக்கப்பட்ட அரசாங்கத்தை உருவாக்குவதற்கு ஒரு கட்சியாக நாங்கள் தேவையான ஆதரவை வழங்க விரும்புகின்றோம் என்றார். கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வரையான மக்கள் போக்குவரத்துக்கான விமான சேவையினை ஆரம்பிப்பதற்கு டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் திட்டமிட்டுள்ளது. அரசாங்கத்தின் எதிர்கால திட்டங்களுக்கு அமைவாக உள்ளூர் விமான சேவையினை விருத்தி செய்யும் நோக்கில் டேவிட் பீரிஸ் ஏவியேஷன் நிறுவனமானது குறித்த திட்டத்தினை ஆரம்பிக்க உள்ளது. அதன்படி இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் மேற்பார்வையின் கீழ் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு விமான சேவையினை ஆரம்பிப்பதற்கு திட்டமிட்டுள்ளது. இதற்காக இலங்கை சிவில் விமான போக்குவரத்து அதிகார சபையின் பரிசோதிப்பவர்களின் மேற்பார்வையின் கீழ் விசேட கண்காணிப்பு விமான பயணத்தினை நேற்றைய தினம் ரத்மலானை விமான நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் வரை மேற்கொண்டுள்ளது. குறித்த விமானமானது நேற்று பிற்பகல் 1:05 மணியில் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்தமை குறிப்பிடத்தக்கது. கனடிய மாகாணங்கள் மூன்றில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக 1000த்திற்கும் மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கனடாவின் மனிதோபா, ஆல்பர்டா மற்றும் சஸ்காட்செவன் ஆகிய மூன்று மாகாணங்களில் காட்டுத்தீ பரவி வருகிறது. காட்டுத்தீ காரணமாக மூன்று மாகாணங்களிலும் சுமார் 25,000 பேர் தங்கள் வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிகபட்சமாக மனிதோபாவில் சுமார் 17,000 பேர் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் அங்கு அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து சஸ்காட்செவன் மாகாணத்தில் சுமார் 8,000 பேரும் ஆல்பர்டாவில் சுமார் 1,300 பேரும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார்கள். காட்டுத்தீ காரணமாக கனடாவிலும் கனடா எல்லையில் உள்ள சில அமெரிக்க மாகாணங்களிலும் காற்றின் தரம் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் புகை சூழ்ந்து காணப்படுவதால் சாலைகளில் பயணிக்க இயலாத நிலையும் உருவாகியுள்ளது. கனடாவை பொறுத்தவரை மே முதல் செப்டம்பர் வரையிலான காலகட்டம் காட்டுத்தீ பரவும் காலகட்டமாகும். என்றாலும் 1990களுக்கு பிறகு காட்டுத்தீ காரணமாக இவ்வளவு மக்கள் தங்களது வீடுகளை விட்டு வெளியேற்றப்படுவது இதுதான் முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஒன்டாரியோ மாகாணத்தின் அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கான கட்டணங்கள் நீக்கப்பட்டுள்ளன. இறுதியாக 407 கிழக்கு நெடுஞ்சாலையில் பயணிப்பதற்கான கட்டணம் நீக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த கட்டண நீக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மாகாணத்திற்கு சொந்தமான பகுதி முழுவதிலும் கட்டணம் அதிகாரப்பூர்வமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ முதல்வர் டக்போர்ட் தனது முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றை நிறைவேற்றியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிக்கரிங்கில் உள்ள பிராக் சாலை முதல் கிளாரிங்டனில் உள்ள நெடுஞ்சாலை 35/115 வரை உள்ள பிரிவில் இனி பயணிகள் எந்தவொரு கட்டணமும் செலுத்த வேண்டியதில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதல்வர் டக்போர்ட் அளித்த வாக்குறுதிகளின் அடிப்படையில் கட்டண நீக்கம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மாகாண போக்குவரத்து துறை அமைச்சர் பிரமீத் சர்காரியா தெரிவித்துள்ளார். முந்தைய ஆட்சிக் காலங்களில் அமல்படுத்தப்பட்ட கட்டண நீக்கங்களை முற்றிலும் நீக்கும் பணியில் இது இறுதிப்படி என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் தனியார் நிறுவனங்களுக்கு சொந்தமான 407 நெடுஞ்சாலை பகுதிகளில் டோல்கள் தொடரும் என தெரிவிக்கப்படுகின்றது. ஒன்டாரியோ மாகாணத்திற்கு சொந்தமான நெடுஞ்சாலைகளில் இருந்து அனைத்து கட்டணங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டண நீக்கத்தின் ஊடாக நாள்தோறும் பயணம் செய்யும் பயணிகள் ஓராண்டுக்கு $7,200 வரையில் சேமிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கால்பந்து சம்மேளனம் இலங்கையில் உள்ள 6 முக்கிய கால்பந்து கழகங்களின் நிர்வாகங்களை உடனடியாக நடைமுறைக்கு வரும் வகையில் ரத்து செய்துள்ளது. சம்மேளனம் அரசியல் அமைப்பிற்கு முரணான பல்வேறு நடவடிக்கைகள் மற்றும் பல நீதிமன்ற தீர்ப்புகள் காரணமாக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை விசாரித்த பிறகு தடையை தொடரலாமா வேண்டாமா என்பது தொடர்பில் எதிர்காலத்தில் முடிவு எடுக்கப்படும் என்று FFSL தலைவர் ஜஸ்வர் உமர் தெரிவித்துள்ளார். அதன்படி எம்பிலிப்பிட்டிய, அம்பாந்தோட்டை, யாழ்ப்பாணம், கல்குடா, மாந்தை மேற்கு மற்றும் பருத்தித்துறை ஆகிய 6 கால்பந்தாட்ட கழகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் கொழும்பில் உள்ள சினமன் கிராண்ட் ஹோட்டலில் நடைபெற்ற FFSL ஆண்டு மாநாட்டில் மற்ற கால்பந்து கழகங்களின் பிரதிநிதிகளின் வாக்கெடுப்பால் தடை குறித்த முடிவு அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் FFSL கீழ் இயங்கி வந்த 67 கால்பந்து கழகங்களில் தொடர்புடைய 6 கழகங்களும் தற்போது இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இவ்வாறானதொரு பின்னணியில் இடைநிறுத்தப்பட்ட குறித்த கழகங்களின் குறைபாடுகளை மீட்டெடுக்கவும் புதிய நிர்வாகங்களை தேர்ந்தெடுக்கவும் FFS all ஒரு இயல்பாக்க குழு நிறுவப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. 2024-2025 மதிப்பீட்டு ஆண்டுக்கான வரி வருமானத்தை முதல் ஆளாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தாக்கல் செய்துள்ளார். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் புதிய இணையம் மூலம் வரித்தளம் நேற்று காலை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முதல் ஆளாக 2024-2025 மதிப்பீட்டு ஆண்டுக்கான வரி வருமானத்தை தாக்கல் செய்தார். இந்நிலையில் பொது நிதியை பாதுகாக்கும் நோக்கில் ஜனாதிபதியின் வரவு செலவு திட்டங்களுக்குள் செலவினங்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் அறிமுகப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி இதன்போது அறிவித்துள்ளார்.